வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள், சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நாம எந்த விதத்தையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு கர்மா எப்படி வந்து ஒளி தத்துவ முறையில் நம்ம வாழ்க்கையில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்கிறதுங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பாக்குறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம இப்பவே வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த வீடியோஸ்க்கு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலாம் ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலனை கொடுக்கும் பொழுது கொடுக்கும் என்பதை பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் ஏதோ பெயர்ச்சி ஆகுதான்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் எந்த ஒரு பெயர்ச்சியிலையும் பெயர்ச்சியும் அடைய போவதில்லை. சனி நீடித்து கும்பத்திலே ஐந்தாம் இடத்திலும், குரு அஷ்டமத்துல மறைந்து எட்டாம் இடத்திலும், ராகு ஆறாம் இடத்திலும், கேது பன்னெண்டாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். எந்தவித பெயர்ச்சியும் இல்லை. ஆறுல ராகுவும் பன்னெண்டுல கேதுவும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தப்பு இல்லை. அதுவும் ப பன்னெண்டாம் இடத்து கேதுவை குரு பார்க்கிறார். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுப முதலீடுகள், ஒரு சுபமான விஷயத்துக்காக தான் சில தூர பிரதேச ஒரு விஷயங்கள், ஒரு டிராவல், ஒரு செலவுகள், அதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு ஆகக்கூடிய அமைப்பு தான் உண்டு. குழந்தைகள் விஷயத்துக்காகவும் பூர்வீக விஷயத்துக்காகவும் சில விஷயங்கள் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு, அது தவறு இல்லை. மாத கிரகம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி துலாம் ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் அவரோட ராசியிலேயே பலமா இருக்கிறார். ஸோ பதிமூணு முதல் ஆஃப் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரனோட வீட்டிலேயே பலமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில உத்வேகமும் அவங்க செய்யக்கூடிய விஷயத்துல வந்து ஒரு நிலையான ஒரு தன்மையும் எந்த விதத்திலையும் ஒரு தப்பான ஒரு காம்பினேஷன் இல்லாத ஒரு அமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு அமைப்பு தான் இருக்கு. வாழ்க்கை துணை, நண்பர்கள், அது மாதிரி விஷயத்துல வந்து நல்ல ஒரு அனுகூலமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து ராசியிலே இருந்து ஏழாம் இடத்தை பார்த்துட்டு அதிக திருட்பலம் கொடுக்கிறார். அதே சமயத்துல சூரியன் பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து விரயத்துல இருந்த சூரியனும் ராசிக்குள்ள நீச்சம் வந்தாலும் சுக்கிரனோட சேர்கிறார். அது மாதிரி அமைப்பு பரவாயில்லை. சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறார் சூரியன், பன்னெண்டாம் இடத்துல இருந்து வருவது நல்ல விஷயம். புதனும் பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினொன்னாம் தேதியே செகண்ட் வீக் முடியிற டைம்லயே பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே வரார். அவரும் விரயத்திலிருந்து கன்னியிலிருந்து துலாமுக்கு வரும் பொழுது அதுவும் நல்ல ஒரு பலன் தான். ஸோ ராஜயோகாதிபதியாகிய புதன் வருவதும் சூரியன் வருவதும் நல்ல ஒரு விஷயம்தான். அதே சமயத்துல அக்டோபர் பதிமூணுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி இரண்டாம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் வருமான விஷயங்களும் எட்டாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட பார்வையில் இருக்கும் பொழுது கொஞ்சம் நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு சுபிக்ஷமும் வரவு வரவேண்டிய பணம் வரக்கூடிய அமைப்பு, ஒரு ஒரு அதர் பீப்புள்ஸ் மணி அது மாதிரி விஷயங்கள், ஷேர் மார்க்கெட், வெளிநாடு தொடர்பு, அது மூலமாக ஒரு அனுகூலமான ஒரு சில விஷயங்கள் செகண்ட் ஹாஃப்ல பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா ராசி அதிபதியே குருவின் பார்வை பெறுகிறார், எட்டாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகிறார். அவரோட ஓன் வீடு பார்த்தீங்கன்னா தன் வீட்டை தன்னை பார்ப்பது ஒரு பலம். ஸோ ரிஷப ராசியோட வீட்டையே சுக்கிரன் வந்து அக்டோபர் பதிமூணுக்கு அப்புறம் ப பதின அடுத்த அடுத்த கடைசி ரெண்டு வாரங்கள் அப்படி இருக்கும் அமைப்பு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்துல ராசியில புதன் சூரியன் இருக்கிறாங்க, அது நல்ல அமைப்பு. அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு ஒரு வலிமையான இடத்துக்கு போறார். ஸோ நல்ல தொழில் மு முன்னேற்றம், முயற்சி, திருவினையாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ ஆகமுக்க பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அக்டோபர் மாதம் இருக்குது. முதல் ரெண்டு வாரங்கள் ராசி அதிபதியை ராசியிலிருந்து ஜாதகரை உத்வேகப்படுத்தி, இரண்டாவது அதாவது செகண்ட் ஹாஃப் என்று சொல்லப்படுகிற அக்டோபர் மாதம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி குருவி பார்வை பெற்று நல்ல ஒரு பிளசண்டான சில சர்ப்ரைசஸ் நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் உண்டு. இது வந்து பிற்காலத்துல டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய விஷயத்துக்கு வேணுங்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. இது ஒரு பொற்காலமான ஒரு விஷயம்தான். இதுல தொழில் வியாபாரம் அதுல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த விஷயத்தை யூஸ் பண்ணிக்கணும். அதே சமயத்துல கலைத்துறையில இருக்கிறவங்க இந்த மாதிரி எடிட்டிங், இது மாதிரி சினிமா விஷயங்கள், மீடியா துறை, ப்ரெஸ்ஸு, இது மாதிரி விஷயங்கள்ல லக்ஸுரி ஐட்டம்ஸ், அது மாதிரி விஷயத்துல சுக்கிரனின் காரத்துவத்துல இருக்கக்கூடிய அனைத்துவருமே பார்த்தீங்கன்னா அக்டோபர் செகண்ட் வீக்ல ஒரு நல்ல விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா குரு வந்து சுக்கிரனை பார்த்து ராசி அதிபதியாகிய சுக்கிரனை, துலாம் ராசி அதிபதி ஆகிய சுக்கிரனை வந்து வலுப்படுத்தி எட்டாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகும் பொழுது வர வேண்டிய சில விஷயங்கள், எதிர்பார்த்த சில விஷயங்கள், விசா அது மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கிறவங்க, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நம்ம நாளாக வந்து ட்ரை பண்ணி எஃபோர்ட் போட்டவங்க, அவங்களுக்கு எல்லாமே நல்ல அமைப்பு இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல விரயத்துல இருந்த புதனும் சூரியனும் ராசிக்குள்ள வருவது அருமையான விஷயம். பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துக்கு செவ்வாய் போவது தொழில் மேன்மை பெறக்கூடிய அமைப்பு. அதாவது இந்த பங்குதாரர் கிடைக்காம இருக்கிறது, பங்குதாரர்கள் கிடைக்கிறது, கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கைகூடி வருவது, காதல் விஷயத்துல வந்து நல்ல ஒரு நற்செய்தி கிடைப்பது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு.
இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்து துல்லியமான பலன்கள் இருக்கலாம். நல்ல தசாய்கள் போகும் பட்சத்தில் நல்ல நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும், ஒரு சுமாரான தசைகள் போகும் பட்சத்தில் நான் சொன்ன சாதகமான பலன் சற்று குறைவாகவும் நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.